Mihia in the mix.
අයියාගේ ඩොල්ෆි රබන් පිටිපස්සේ සීට් එකේ අක්කලා සින්දු කියයි අත්පුඩියයි ආච්චිගේ ඇල්ලට වැල්ල වායේ පාරට දැම්මා වාගේ සීතල වෙනස් වෙලා ලොකු අම්මා හාන්සි. නැන්දත් මාතරින් අපි යන් පාන්දරින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක පාන්දරින් අනුරාධාගේ හොඳරින් තුන්වර පාත රටින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක පාන්දරින්.
Mihia in the mix.
නෑදෑයෝ හා මගේ යාළුවෝ ආවා. නෑ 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 දැන් ඉතින් විනෝදයේ සීමා. ලස්සන ලයිට් තමා බස් එක ආවා. කොමේ නඩේ
Mihia in the mix.
අපි යන් පාන්දරින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක පාන්දරින් අනුරාධාගේ හොඳරින් තුන්වර පාත රටින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක පාන්දරින්. නා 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 නා. අයියාගේ ඩොල්ෆි රබන් පිටිපස්සේ සීට් එකේ අක්කලා සින්දු කියයි අත්පුඩියයි ආච්චිගේ ඇල්ලට වැල්ල වායේ පාරට දැම්මා වාගේ සීතල වෙනස් වෙලා ලොකු අම්මා හාන්සි. නැන්දත් මාතරින් අපි යන් පාන්දරින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක පාන්දරින් අනුරාධාගේ හොඳරින් තුන්වර පාත රටින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක පාන්දරින්. නා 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 නා.
In the mix.
Hi, வணக்கம்.
hi.
என்ன பேருங்கூட?
அக்ஷயன்.
அக்ஷயன். ஓகே அக்ஷயன், என்ன இன்றைக்கு ஸ்பெஷல் உங்களுக்கு?
பிறந்த நாள்.
பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்?
10வது.
10வது. ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு 10வது பிறந்த நாள்னு சொல்லி அழகா கொண்டாடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஓகே, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக மிக்கியும் வந்திருக்குது. என்ன என்ன சந்தோஷம் இல்லையா? அப்ப மிக்கி டான்ஸ் ஆடுறது சந்தோஷம் இல்லையா?
இருக்கு. இருக்கு.
ஓகே, நாங்க ராயல் கிஃப்ட் சர்வீஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி அழகா கேக் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. சரியோ? அதோட உங்களுக்கு ஒரு அழகான பொக்கையும் வந்திருக்குது. யார் இதெல்லாம் செய்திருப்பாங்க நினைக்கிறீங்க?
அம்மா.
அம்மாவா? என்ன எடுத்தோன்னு அம்மா? அம்மாக்கு என்ன பேர்?
தமிழினி.
தமிழினி. இல்லையே, ஏன் அம்மான்னு சொல்றீங்க எடுத்தோன்னு?
அம்மா.
அவங்கள தவிர வேற யாரும் யார சொல்லுவீங்க?
அம்மம்மா.
அம்மம்மா அங்க இருக்கிறாங்க. அம்மம்மா இங்கதானே.
இங்க.
என்ன பேர் அம்மம்மாக்கு?
ரமணி.
ராமாணி. இல்லையே. சரி பாப்போம். இன்னொரு பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு பிள்ளைக்கு. அழகான சாக்லேட் பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு. பிள்ளை விருப்பமா சாக்லேட்?
ஓ.
வாங்க. சாக்லேட் தனக்கு தரட்டுமா? மிக்கி குடுக்குறீங்களா?
ம். ம்.
குடுக்குறீங்களா?
ம்.
இல்லையா?
ம்.
சரி, என்ன செய்வோம்?
கொடு.
கொடுப்போமே. ஓகே, குட் கேர்ள் பாய். என்ன சொல்ல போறீங்க? யாரா இருக்கும்?
அம்மா.
அம்மாவா? இல்லையே, அம்மா அனுப்பி. வேற எதுவுமே இல்லையா?
சித்தா.
சித்தாவா? அங்க இருக்கிறாங்க சித்தா.
இங்க.
இங்கதானா? வெளிநாட்டுல எதுவும் இல்லையா?
ம்.
இல்லையா? இல்லையா? அப்ப அம்மா சித்தா இவங்களை தவிர வேற யாரும்? அம்மம்மா இவங்களை தவிர வேற யாருமெண்டா? யாரும் சொல்லி கொடுக்குறாங்களா நான் வந்து? சரி பாப்போமா. ஆரண்டு கடைசியா சொல்லுவோம். யாரா இருக்கும் அப்ப?
அம்மா.
அம்மாதான். அம்மா தவிர வேற எதுவும் இல்ல. எதை வச்சு அம்மான்னு சொல்றீங்க? எதை வச்சு?
பாசத்தை. பாசத்தை.
பாசமா? அம்மா பாசம் வேண்டா. சரி பாப்போம். அப்ப அம்மா வந்து பாப்போமா? சரி, இந்த பர்த்டே கார்டு ஒன்று இருக்கு பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க. ஆரண்டு யாரா இருக்கும்? நாங்க விட்டாலும் மிக்கி விடாது போல இருக்கு. யாரா இருக்குமா?
உலகத்தை காட்டச் சொல்ல
அம்மா.
அம்மாவா?
புது மேகம் தேடி போவோமே.
யாரு?
பிடித்ததை வாங்க வெறுப்பதை நீங்க சொல்ல, புது வெள்ளம்
என்ன பேர் போட்டிருக்குடா?
அக்ஷய.
அக்ஷயன். ஓகே, அக்ஷயனுக்கு வந்திருக்கு. உள்ள ஓபன் பண்ணி பாருங்க.
இருவரின் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகெனும் பரம
தமிழினி.
தமிழினி. யார் அப்ப தமிழினி?
அம்மா.
அம்மா தானே. பின்ன அப்ப அம்மா தான் செய்திருக்கிறாவா சர்ப்ரைஸ்? ஓகே, என்ன சொல்ல போறீங்க அப்ப அம்மாக்கு?
ஒரு வெள்ளி கொலுசு போல
ஆ? சரி, கேக் கட் பண்ணுவோமா பிள்ளைக்கு? ஓகே.
அணியாத வைரம் போல அந்த கனவுகள் தேய்ந்ததென்று கலங்கிடக் கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்கச் சொல்லியதே. எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கனா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன்.
நீங்களா அம்மா?
தனநானனும் தனனம் தம் தனநானனும் தரணும் தம் தனநானனும் தனனும் தம் தனதானனும் தரணும் தம்.
என்ன ஒன்று
உனக்கென்ன வேணும் சொல்ல, உலகத்தை காட்டச் சொல்ல, புது இடம் புது மேகம் தேடி போவோமே.
கட் பண்ணுங்க.
பிடித்ததை வாங்க சொல்ல, வெறுப்பதை நீங்க சொல்ல, புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போம்.
கட் பண்ணுங்க.
இருவரின் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகெனும் பரம பதம் விழுந்த பின் உறவு வரும், நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சினங்கும் கீழ, அணியாத வயிறும் போல அந்த வானம் இணங்கும் மேல, ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சினங்கும் கீழ.
வெட்டலையா? கட் பண்ணுங்க. கட் பண்ணுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Akshayan.
கனவுகள் தேய்ந்ததென்று கலங்கிடக் கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்கச் சொல்லியதே.
எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன்.
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சிறந்த தருணங்களை இனிமையாக வெளிப்படுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் royalties.lk. royalgifts.lk மூலம் நாட்டின் எப்பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி செய்யலாம். பிறந்த நாள், ஆண்டு விழா, காதலர் தினம் அல்லது எந்த சிறப்பு நாளாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் பரிசை நேரடியாக அவர்களிடம் கொண்டு செல்கிறோம். அழகான பூக்கள், கேக், டெடி, சாக்லேட் மற்றும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பரிசுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம்பகமான சேவை, விரைவான டெலிவரி, மனதை தொடும் பரிசுகள், இதையெல்லாம் பெற இப்போதே royalgifts.lkக்கு விசிட் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.
கனவுகள் தேய்ந்ததென்று கலங்கிடக் கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்கச் சொல்லியதே.